வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம எப்போ பொண்ணு எடுத்துருக்கிற ஊர் தான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம்னு சொல்லி உங்களுக்கு காமனாக சொல்லிடுவோம். தங்கச்சி மடம். இப்போ இருக்கிறது வந்து நம்ம குந்துகாலில் இருக்கிறோம். நண்பன் போட்டில் இன்னைக்கு வந்து நிறைய யூடியூபர் நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து ராமேஸ்வரத்தை சுற்றி காமிக்கணும்னு சொல்லும்போது வந்தோம். இந்த நேரம் பார்த்து சரியான இங்கே புயல் அறிவிப்பு, மழை பயங்கரமாக பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ள ஒரு பெரிய கலவரமே நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நம்ம முதல்ல அந்த கலவரத்தை பார்ப்போம். அதில் நிறையா நண்பர்கள் வந்திருக்காங்க. ஃபுல்லாக ஏதோ சண்டை நடக்கிற மாதிரி ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வாங்க போய் பார்ப்போம். உங்களுக்கு முதல்ல இந்த கிளைமேட்டை காமிச்சுக்கிறேன். நல்லா இருக்குல்ல இந்த இடம்? செம்மையாக இருக்குல்ல உங்களுக்கு? பாருங்களேன், எவ்வளோ புயல் எடுத்தாலும் அப்படியே சும்மா அப்படி போட்டு ஆடாமல் கிடக்கும். நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இடையில மட்டும் ஒரு ஒரு லக்கத்தில் அப்படியே சும்மா எதுக்கு லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல, சும்மா கிடக்கு. அதை நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, என் நண்பன் பார்க்குறது வந்து சின்ன தொழில் கிடையாது, பெரிய தொழில். பாருங்க, இதெல்லாம் பகலில் வந்துக்கிட்டு எரியும். இது பகலில் அமர்ந்துடும், நைட்டு வந்து எரியக்கூடிய லைட்டு. அப்படியே பாருங்க, இதெல்லாம் வலை எவ்வளோ மூடி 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 வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த வலையெல்லாம் வெயில் பட்டுச்சுன்னு வைங்களேன், அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ மழை பெய்யறனால உங்களுக்கு சலசலன்னு இருக்குது, வெயிலும் படக்கூடாது இந்த வலையில். மழை பட்டா பிரச்சனை இல்லை, அதனால மூடி வச்சுருக்காங்க. அது மூடி இருக்கும்போதே மழை வந்துருச்சு, அதனால அப்படியே இருக்குது. அப்படியே நம்ம தாண்டி போவோம். மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வாங்க காமிக்கிறேன். அப்பா
பெரிய வழக்கம் ரொம்ப பெருசா சொன்னாங்க. மீன் உள்ள ஆல்ரெடி குறைஞ்சிருக்கிற மீன் இன்னும் கொலைய வைக்கிறாங்க அடிச்சு அடிச்சு. ஏன்னா வந்துட்டு கறி பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு சாஃப்டா இருக்குதுங்க. ரொம்ப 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 சாஃப்டா இருக்குது. இது கறி தானா இல்ல சேரா? அந்த எங்க ஊர்ல வந்து களிமண்ல நல்லா சாஃப்டான களிமண் இருக்கும். எடுத்தோம்னா அப்படி ரொம்ப அப்படியே சாஃப்டா இருக்கும் கையில, அந்த மாதிரி இருக்குது இது. ரொம்ப இது உள்ளே உள்ளே மீன் இப்படிதான் இருக்கும் ஃபுல்லாவே.
பேரே குழஞ்சான்னு அதுக்கு தான் வச்சிருக்காங்க, கொல கொலன்னு இருக்கிறனால.
எல்லாமே அப்படிதான்.
சரி, இப்ப அடிச்சு கொலை கொலை ஆக்கிறீங்க, எப்படி இருப்பீங்க?
தோலை உரிக்க மாட்டோம், அப்படியே ரெண்டா பவுந்துட்டு அப்படியே வலிச்சு எடுப்போம்.
இங்க பாருங்க, இங்க ஒரு ப்ரொஃபஷனல் செப்பு வந்துகிட்டு வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்காப்ல.
ஏ பொருள் எல்லாம் டிக்கெட்டுக்குள்ளே இருக்குன்னு கேட்க.
என்ன தீனானா நம்ம பிசர்மேன் வாய்ஸ் என்னண்ணா? இந்த பழைய கஞ்சி பற்ற கருவாடு நீங்க தானா?
சொல்லு சொல்லு. நீங்க தானே? ஏ வா.
நீங்களா? உங்க பெரிய ஃபேன். உங்க அந்த அந்த காமெடி இருக்குல்லண்ணே, வேற லெவல் உங்க காமெடி உள்ள. அது அந்த மனசு இருக்கே. ராமேஸ்வரம் வாங்க எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொன்னீங்களா? எனக்கு இன்னைக்கு ராமேஸ்வரத்துல என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லா காட்டணும்.
இருக்கிற எங்க ஏரியாவில்
ஏய், இவர் யார்? குழந்தை கடலுக்கு குழந்தைய கூட்டிட்டு வரக்கூடாது தெரியுமா இல்லையா?
பொம்பளை உங்க ஃபேன்ஸ் தான்.
கடலுக்கு குழந்தைய கூட்டிட்டு வரக்கூடாது. நீங்க குழந்தைய கூட்டு வந்து குட்டி புலி,
இது வந்து
வாழ்த்துக்கள் குட்டி புலி. படம்லாம் நடிச்சிட்டீங்க. கோழி பண்ணை செல்லத்துரை.
மீன் குழம்பு இது வந்து எப்படின்னா நம்ம வந்து மத்த மீன்கள் சாப்பிடுறோம்ல, பண்ணியோ வர பொரியல் பண்ணி குழம்பு அந்த மெத்தட்ல.
அடுத்து சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் குட்டி புலி.
யாரா சேவ் பண்ணி வச்சிருக்கிறது?
தெரியல, அவன் தான் பண்ணிருப்பா.
மீனுக்கே போற பாருங்க, எப்படின்னு பாருங்க.
ஏ அவன் போடா வந்து.
இந்த போடுறா பாருங்க, இந்த போடுறா பாருங்க.
ஏய் என்னடா இது, கறி எப்படி சுருண்டு வருது அப்படியே சீப்பு. ஏய் ஏ முள் இல்லாம வந்துருதுப்பா.
ஹலோ அவ்வளோ அல்வா மாத்தா வரும். அப்படியே தான் இதுதான் சீப்பு.
நம்ம சதை எடுக்கிறக்காண்டி அந்த மெத்தடு.
இதான் அப்படியே இழுக்க இழுக்க அப்படியே சுருண்டு வந்துட்டே இருக்கிற சதை அப்படியே வந்துட்டே இருக்கும்.
இது உள்ள பாத்தீங்கன்னா சைடுல எல்லாம் முள்ளு இருக்குது. அந்த முள்ளெல்லாம் விட்டுட்டு அப்படியே அழகா கறியை மட்டும் வலிச்சுட்டு வருதுங்க அந்த சீப்பு.
அடி அடி தூக்கு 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 மாப்பிள்ள.
சரியான ஐடியா. உண்மையை சொன்னா நான் சீப்பு
சீப்புலேயே இந்த பிளான் முடிச்சிட்டீங்க, சீப்பா முடிச்சிட்டீங்க.
சீப்பை வச்சு எப்படி எடுக்க போறாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த முள்ளெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சீப்பு அந்த வரி வரியா இருக்கு பாருங்க, அந்த கேப்ல முள்ளு போயிடுது, சதை மட்டும் தனியா வலிச்சுட்டு வருது.
ஸ்டார்டிங்ல போய் அடி.
இங்க பாருங்க, வெறும் கறி மட்டும் வருதுங்க.
சீப்பா போட்ட பிளான சீப்பை வச்சு முடிச்சிட்டோம்.
இது பாக்குறதே பாத்தீங்கன்னா சூப்பரா.
அண்ணே மீன் எங்கண்ணே?
மாவு இல்லை,
கையை உள்ள விடாத.
மீன் தானே இது? இது மீனா? என்னண்ணே சொல்றீங்க?
அது மீன் தானே. மீன் தான் மாவு மாதிரி.
என்னங்க மாவு மாதிரியே இருக்கு.
அது மீன் தானே, அதான அது பேர்.
அதுக்கு தான் உட்காந்து அடி அடி அடிச்சேன்.
அதுக்கு தான் அந்த அடி அடிச்சதா?
மனுஷனே தெரியாத மாதிரியே நடிக்காதீங்க.
அண்ணே
இவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களண்ணே.
அண்ணே உண்மையிலேயே அது தெரியாது, மாவு மாதிரியே பிரிச்சு எடுத்திருக்காருண்ணே, தெரியாத அளவுக்கு.
ஆனா நீங்க வருங்காலத்துல பெரிய ஆக்டர் ஆவீங்க.
சரியான நம்ம மாஸ்டர் என்னையோட பெரிய மாஸ்டரா இருக்காருண்ணே.
அப்ப என்ன பண்றீங்க? நாளைக்கு திண்டுக்கல் என்ன திண்டுக்கல் சோத்து முட்டையில இந்த டிஷ் தனியா போடுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போட்டுருவோம்ண்ணே.
ம்.
அப்ப ஒண்ணும் இல்லை, இந்த மீன் இங்க இந்த மீன் சேல்ஸ் ஆகுது.
நம்ம மக்களை புதுசா கொடுப்போம். பொடி
முத வந்து அண்ணன் தான் வாங்குறாப்ல. 2 டன் அனுப்பிச்சிடுவோம் திண்டுக்கலுக்கு.
2 டன்னா ஒரே நேரம் வராதுண்ணே.
ஆ
10 லட்சம் தான் கடன் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னென்ன போடணும்?
கொஞ்சம் கொஞ்சமா
வெங்காயம், பச்சைக்காய், கருவேப்பிலை, இஞ்சி பேஸ்ட்டு.
ம் ம் ம்
கருவேப்பிலை, கொத்தமல்லி.
வந்து இந்த சமையல் எதுக்குள்ள நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டாய்க்குள்ள தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
லைட்டாக தெளிக்கணும்.
இது வந்து நம்ம டென்ட்டுன்னு சொல்லுவோம். கடல் மேலே நமக்கு மழை வந்துச்சு அப்படின்னா சும்மா தார் பாயை வச்சு இந்த டெண்டை அடிச்சுக்கிருவோம். அப்படி தான் இன்றைக்கி டெண்டை அடித்து வச்சுருக்காங்க. அடித்து ஏன்னா நமக்கு மழையில் நனைஞ்சு வந்து ரொம்ப அனுபவம் இருக்குது. ஏன்னா கடல் மேலையெல்லாம் நமக்கு வந்து வேலைன்னு சொல்லும்போது இந்த மாதிரி டெண்டெல்லாம் அடிக்க மாட்டோம். ஃபுல் வலை வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இவங்க வந்து வந்திருக்கவங்களாம் கடல் மழையெல்லாம் அதிகமாக சந்திக்காதவங்கனால ஒரு சூப்பரான டெண்ட் அடிச்சாச்சு. இதுக்குள்ளே தான் இப்போ சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மீன் வடை. வாங்க அதை பார்ப்போம் எப்படி உள்ள அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த டென்ட்டு. அப்படின்னு நம்ம உள்ளே போவோம் டென்ட்டுக்குள்ளே. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சைடு வழியாக வந்தது பாருங்க. இப்படி உள்ளே போனீங்கன்னா அப்படியே சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே அந்த டென்ட்டுக்குள்ளே உள்ள சமையல் பண்ணிக்கிட்டு
2 நாள் குட்டி பத்திரமா.
ஒரு வாரத்தை பச்சைக்கா மாதிரியே சொல்றீங்களா?
இருக்காங்க.
மீன் மணி தெரியுது, மீன் மணி தெரியல.
அந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு அடி மீனுக்கு, அந்த அளவுக்கு அடிடா.
யார் இந்த மொட்டடி?
முரட்டடி யார் தந்தியா நடிச்சாப்ல.
அடி உதவலைன்னா அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல.
இந்த மாதிரி மசிறதுக்கு என்ன காரணம்னா குட்டி புலி மீன் அடிச்சாங்கல்ல, அதுலதான் இப்படி ஆகுது.
அண்ணன் செம்ம வெயிட் பார்ட்டியாட்டு இருக்கு.
யாரு?
அடி செம்ம அடி கொடுக்குது.
பாருங்க, முட்டை கலந்துட்டாங்க. ஆனா நான் எடுக்கல.
முட்டை ஊத்தி வேற லெவல்ல இருக்க.
இப்போ மழை எல்லாருக்குமே பயங்கரமா குளிர் அடிச்சுட்டான்.
கப் தாங்க, ஒரு டம்ளர்
அதனால டீ போட்டாச்சு. இடையில டீ பிரேக். அங்க ஒருத்தர் வெறும் ரஸ்க மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. குட்டி புலி சிரிப்பு தனியா.
உள்ள வைடா
வைடா வைடா, ஆறி நம்ம வைடா கொஞ்சம் கொஞ்சமா.
நம்ம உள்ள ரூம் அழகா இருக்கு, சட்டிக்கு சூப்பரா இருக்கு.
நீ இப்படி சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒருத்தர் அந்த சறுக்கி வச்ச மாடல் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு வேணாம், சுக்கான் தான் வேணும்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டா சறுக்கி வச்சா தூங்கிடுவாங்களாம், சுக்கா வச்சா தாங்க. அப்படியே ஒரு வல்லம் தூத்துக்குள்ள செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு சறுக்கிலாம் வேணாம் அவர் சொல்றாரு. ஏன்னா ஹைட்ராலிக் நல்லா இருக்கும்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா அப்படிலாம் சொகுசு கொடுத்தா தூங்கிடுவானுங்க மண்டாடி.
இது எதுக்குமே எவ்வளவு
டீயா நல்லா ஆவி பறக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி
இன்னைக்கு ஒரு கடி.
இப்போ வடையும் ரஸ்க்கும் டீ ரஸ்க்கும் டீ ரஸ்க் எடுங்க. சாமிக்கு ஒண்ணே ஒண்ணு டீ மட்டும் தான் கொடுக்க முடியும், வேற எதுவுமே கிடையாது. வள்ளத்துல வந்துட்டு என்ன சாப்பிடு
ரெண்டு ரஸ்க் வச்சு திட்டிட்டே இரு.
இந்தாங்க ப்ரோ,
ரஸ்கோட இன்னும் நாளைக்கு இன்னைக்கு நாளை ஓட்டி முடிச்சிருங்க.
உங்க டீ கடை.
ஆமா, இது எனக்கு. ஏன் எங்க அண்ணனுக்கு சிங்கக்குடி கொடுங்க ஐயா முதல்ல.
நக்கல் பண்ணது போது
நீ ரெண்டு குடிக்கிற, உங்களுக்கு சேர்த்து கொடுத்துரு.
இந்தாங்கண்ணே.
இந்தாங்க. சாமி கூட டீ கொடுங்க, பசியில இருக்காப்ல.
தீனாண்ணே எப்படி இருக்கு டீ?
நல்லா இருக்கா டீ?
ஒரு ஆள் தனியா சொல்லக்கூடாதுல.
அப்படி எனக்கு எடுக்கணும்.
நான் தூள் போட்டேன்.
நான் எடுத்து கொடுத்தேனே.
அவங்க அண்ணன் எடுத்து
அண்ணே, நான் வந்து தொட்டு சாப்பிட்றேண்ணே.
டீ நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அண்ணன் நல்லா நல்லா இருக்குன்னு சொல்ல வந்தா ஆளாளுக்கு சொன்னா எப்படிப்பா டீ நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லி.
அப்படியே
அங்க அந்த ப்ரோ
நண்பன் போட்டுக்கு வந்தோம். சரி, எல்லாம் சேர்ந்து ஒரு மீன் சமையல் தான் போட நினைச்சோம். ஆனா மழை பெஞ்சிச்சு. அட்டன் டயத்துல என்ன சொன்னா, அப்படியே கதகதப்புக்கு ஒரு டீயை போட்டு கொடுத்துட்டு சொன்னா, டீ மட்டும் இல்லாம தொட்டுக்கிற ரஸ்கோட சேர்த்து கொடுத்துட்டான். பரவாயில்ல, ஒரு ஸ்டார் ஹோட்டலோட இந்த அளவுக்கு விருந்து இருக்குமான்னு தெரியாது.
உள்ள இறங்க போறது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரூம் செட்டப்பே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ரூம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா ஒரு கட்டில் மாத்திரம் வாங்கிட்டு வந்து போட்டு உள்ள படுத்து கிடக்கலாம் போல டிவிலாம் வச்சுட்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம கடல் தாய் மகனால தான் வந்துட்டு மீனை வந்துட்டு வடையா வச்சிருக்காங்க. வடை பொரிக்க போறாங்க வடையா. இப்ப என்ன சூடாயிடுச்சானா?
என்ன சொல்றாரு?
என்ன சூடாயிடுச்சு? மீன் வாசனையே வந்துட்டு நல்லா இருக்குது. எனக்கு லைட்டா
போடுவோம் போடுவோம்.
இது வந்து நம்ம அண்ணனுக்கு கொடுத்து வைக்கல, பார்க்கும்போதே எச்சி வருது.
அதான் போடுங்க.
அண்ணா உன் சைஸுக்கு போட்டுக்கிறியாண்ணே?
ஆமா, அவருக்கு
ஏன் இதுக்கு ரொம்ப பெருசு போடுறா?
போடு போடு போடு.
இரு இரு.
அன்பு வடியில
சட்டி உயரம் கூட இருக்கும்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா வடை போட போறேங்க. என் கை சைஸுக்கு.
ஒரு பழமொழி சொல்லுங்க, தட்டி போட்டா
சட்டி பட்டுறாம, சட்டில கை பட்டுறாம குட்டி பிள்ளையா அழகா பட்டாரியா.
தட்டி போட்டா வடை, உருட்டி போட்டா போண்டா.
ஏய் மனே சத்தி ஒரு கோப்படு. ஆனா எதுக்கு வந்திருக்கான்னு பாத்துங்க உள்ள.
பாப்போம் பாப்போம். எடுத்துட்டு வந்துட்டு ஆட்டு பாத்திரமா
உப்பு கரெக்டா இருக்கும் பாருங்க.
பாருங்க, டேஸ்ட் பாருங்க.
சுட சுட இருக்கு.
சரியான சூடா இருக்குண்ணே.
அண்ணனுக்கு ஏத்த மாதிரி வடை.
வாவ், போட்டு முடிச்சாச்சு.
அருமையா இருக்குது.
கடைசி வடை.
கடைசி வடை அங்கங்க பொத்துலாம் இருக்கு உடம்பு.
கடை
நீங்க நண்பன் வந்திருக்காங்கிறக்காண்டியா உங்கள் மீனவ அவனுக்காண்டி பெசலை என் கையாலே வடை செஞ்சு கொடுக்குறது ஒரே விஷயத்துக்கு தான் அவருக்கு இன்னைக்கு நம்ம கையாலே எப்பவுமே நம்ம ஆளுக்கு தான் வடை செய்வாங்க. இன்னைக்கு நம்மளாவே வடை செஞ்சு நண்பகைக்கு நம்ம நண்பனுக்கு கொடுக்கணுங்கிறக்காண்டி நம்ம பாசத்தை பரிமாறுறதுக்காண்டியே அந்த விஷயமே பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற வடை போட்டாச்சு.
பாருங்க, நண்பன் வந்து அருமையான உடம்பு போட்டான். கிட்டத்தட்ட எத்தனை சட்டி? அங்க ஒரு சட்டி, அதை காமிடா, அதை
3 சட்டி, ஒரு சட்டி சாப்பிட்டாச்சு.
மூணு சட்டி, ஒரு சட்டி சாப்பிட்டாச்சு.
எடுத்து காமி, அதை ரெண்டும் எடுத்து காமி சார்.
4 சட்டி மொத்தம். ஒரு சட்டி
மொத்தம் 4 சட்டி. ஆனா ஒரு சட்டி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏன்னா எப்பவுமே சமைச்சுக்கிட்டே இருக்கும்போது ருசி பார்க்கணும்ல, அது முடிஞ்சிருச்சு.
அதனால ஒரு சட்டி சாப்பிட்டாச்சு. இப்போ ரெண்டாவது சட்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முடிஞ்சிருச்சு.
ஏன்னா ஆளுக்கு நிறையா இருக்கு, ஆளுக்கு 2 கடிச்சாலே காணியா காணாம போயிடும். என்ன
இது மட்டும் நம்ம அண்ணன் குட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்துருவோம்.
குட்டி புலிக்கு
என்ன இல்லை.
கண்ணு இல்லை, அப்படியே அடிச்சடிக்கும்.
ஏ குடுக்க, ஏ குடுக்க, ஏ குடுக்க.
நீங்க பொறுமையா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது
ஒண்ணு போதுமா? இன்னொன்னு கொடுங்க, அதுல வைங்க.
போதுமா? காய் முடியும் பாய் பாய், வாங்கி முடியும் பாய் பாய், காரியம் முடியும்.
எல்லாருமே வெறித்தனமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனி சேனல்ல வரும். நம்மள வந்துக்கிட்டு எல்லா நண்பர்களையும் போட்டு கூட்டிட்டு வந்து அப்படி ஒரு சாலியா ஒரு இது பண்ணியாச்சு. பாய், வணக்கம்.